Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ஈவினிங் ஒரு 5:30க்கு ஒரு ரோட் சைடாக வாக் பண்ணிகிட்டே போய் அல்டின்னு ஒரு கடைக்கு தான் போகிறோம். அதுதான் நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஈவினிங் 5:30 ஆகுது. ஆனால் எவ்வளோ நல்ல வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். நல்ல ஹீட்டாகவும் இருக்குது. இப்போ அந்த மேகமூட்டமெல்லாம் கூடி சேர்ந்து ஒன்றா இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் நல்ல ஹீட்டாக இருக்குது. சம்மர் இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஆனால் சம்மர் வரப்போகிறன்ற ஒரு ஃபீல் இப்போவே தெரியுது. இது என்ன தான் ஸ்ப்ரிங் சீசன் தான் இது, ஆனாலும் சம்மருக்குரிய ஒரு வெப்பம் இப்போயே வந்துட்டு. நாங்கள் போகிற வழியில் ஒரு ஃபென்ஸில் இந்த மாதிரி ட்ரீ எல்லாம் இருந்தது. இதில் பாருங்கள், ஒரு பழம் மாதிரியெல்லாம் இருக்குது. பார்க்க அழகாக இருந்தது. இந்த எல்லோ கலர் பூவை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஃபென்ஸ் பாருங்கள், நம்ம நாட்டில் எல்லாம் அந்த கம்பி வச்சு அடைப்பாங்க வேலி, அதை மாதிரியே அடைச்சி அதுக்குள்ளே இந்த மாதிரி கார்டனிங் செட்டப் செய்திருக்காங்க. பார்க்க நல்லா அழகாக இருந்தது. ஃபர்ஸ்ட் எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது, நம்ம நாடு மாதிரியே இங்கேயும் அதே மாதிரி ஃபென்ஸ் எல்லாம் முள்ளு கம்பி வேலியில் செய்திருக்கிறத பார்த்து. இந்த நாட்டில் சைக்கிளில் போகிறவங்க, காரில் போகிறவங்களுக்கு, நடந்து போகிறவங்களுக்குன்னு தனித்தனியாக ரோட் செட்டப் வச்சுருக்காங்க. ஸோ that யாருமே யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம ஜேர்னி என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். நடந்து போகிறவங்களுக்கும் பின்னுக்கு கார் வரும், பஸ் வரும்னு ஒரு விதமான பதட்டம் இல்லாமல் நாங்கள் நடந்து ஸ்மூத்தாக போயிட்டு ஸ்மூத்தாக வர்ற மாதிரி தான் இங்கே ஜேர்னிஸ் எல்லாமே இருக்கும். இந்த மரத்தை பார்க்கும்போது நானும் நினச்சேன், ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு மரம் தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது மரம் கிடையாது. இது எங்கேயோ முன்னாடியே ஏதோ இந்த வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு குடிசை மாதிரி ஏதோ செட்டப் செய்திருக்காங்க. அதுக்கு மேலால் அப்படியே மரமெல்லாம் வளர்ந்து அந்த வீட்டையே அப்படியே ஃபுல்லாக மறைச்சி போயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கேமராவில் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு தெரியல, பட் விஷுவலாக பார்க்கும்போது நல்ல ஒரு ட்ரீட்டாகவே இருந்தது. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு. இந்த ரோட் வந்து நாங்கள் இன்னும் முன்னாடி காட்டின ஒரு வீடியோவில் கூட வந்திருக்கு. இதோட கனெக்ஷன் தான் அங்கே வரும்.
அங்கே பாருங்கள், ரெண்டு சைடு ரோடையும் பிரிக்கிறதுக்கு அப்படியே நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே அந்த கிராஸ், புல், மரங்கள் எல்லாம் வச்சு நல்லா அழகாக அப்படியே செஞ்சுருக்காங்க. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா சைட் ரோட்லேயுமே இது நீங்கள் எங்கே போனாலும் பார்க்கலாம். எக்ஸப்ட் அந்த ஹைவேஸ் மாதிரி இல்லாட்டி மோட்டர்வேஸ் மாதிரி அந்த மாதிரி ஏரியாஸை தவிர நார்மலான இடத்துலலாம் இதே மாதிரி தான் நீங்கள் இருக்கும். அங்கே முன்னாடி பார்த்தோம்ல ஒரு ஆறு மாதிரி அந்த அதோட கனெக்ஷன் தான் இது. இது அப்படியே ரோட் சைடில் ஒரு ஒரு இடத்துல அப்படியே கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். இது பார்க்கவே விஷுவல் ட்ரீட் மாதிரி இருக்குது. இந்த வெயிலுக்கு நல்ல இதமாக இதில் நிற்கும் போது நல்ல ஒரு கூலான காற்று வந்தது, நல்லா சூப்பராக இருந்தது. UK யில் லண்டனை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல இந்த மாதிரி ஸ்பீட் லிமிட் போர்ட் பார்க்கலாம் நாங்கள். இது 40ன்றதே கொஞ்சம் ஹை ஸ்பீடு தான். நார்மலாக இங்கே நிறைய இடத்துல 20, 30 தான் ஸ்பீட் லிமிட்டாகவே இருக்கும். அதனால தான் இங்கே எந்த விதமான ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் அடிக்கடி நடக்கிறதில்ல, ரேர் இங்கே நடக்கிறது. நாம் இப்போ அந்த சிக்னலை க்ராஸ் பண்ணணுன்னா நாங்கள் இங்கே ஒரு பட்டன் இருக்கும், அந்த சிக்னலில் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்மளுக்கு உரிய சிக்னல் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணி, க்ரீன் சிக்னல் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் நாங்கள் க்ராஸ் பண்ணணும். இன் பிட்வீனில் நாங்கள் க்ராஸ் பண்ணக்கூடாது. இதோ இதுதான் அந்த பாக்ஸ். இதில் நாங்கள் ப்ரெஸ் பண்ணினோன்னா வெயிட் அப்படின்னு சொல்லி காட்டுதில்ல. ஆப்போசிட்டில் பாருங்கள், ரெட் கலர் சிக்னல் போட்டிருக்கான். ஸோ எந்த விதமான கார்ஸும் நடுவில் ஸ்டாப் பண்ணவே மாட்டாங்க நாம் வாரோம் அப்படின்றதுக்காக. நாம் தான் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணி க்ரீன் சிக்னல் போட்ட உடனே நாம் அதை க்ராஸ் பண்ணி போகணும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், லுக் லெஃப்ட் இல்லாட்டி லுக் ரைட் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஸோ நாங்கள் எந்த பக்கம் பார்க்கணும் அப்படின்றத கூட பார்த்து அழகாக போகிற மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் செய்து வச்சுருக்குறாங்க. பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சிக்னலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சிக்னல் விழுந்துடுச்சு, இப்போ வாங்க போகலாம். நாங்கள் நடந்தே போயிட்டுருந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி ஒன்று இருந்தது. பஸ் ஸ்டாப் மாதிரி இல்லை, பஸ் ஸ்டாப் தான். இந்த இடத்துல ஒரு 2 பஸ் வரும்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக எல்லா பஸ்ஸும் வந்து நிற்காது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இந்த 2 நம்பர் இருக்க பஸ் மட்டும்தான் இங்கே வரும். சர்பிட்டன் போகிற பஸ்ஸஸ் தான் இங்கே பெரும்பாலும் ஸ்டாப் பண்ணுவாங்க. இதான் அப்படியே அந்த பாத்வே. இந்த பாத்வேல அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டே இருந்தோம்னா எங்களுக்கு அந்த அல்டின்ற ஷாப் பக்கத்தில் தான் இருக்குது, வந்துடும்.
இங்கே பார்த்தீங்களா, ஒரு குட்டி கார்டன் செட்டப் வீட்டுக்கு முன்னுக்கே அவங்க அழகாக செஞ்சுருக்காங்க. கார் பார்க்குக்கு பக்கத்தில் இப்படி ஒரு ஸ்பேஸ் எடுத்து அழகாக ட்ரீஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா அழகாக செஞ்சுருக்காங்க.
நல்லா அழகா இருக்கு.
ஃபென்ஸாகவே அதை அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ட்ரீஸ் எல்லாத்தையும். இப்போ நம்ம அல்டி என்ற இந்த ஷாப்புக்கு வந்துட்டோம். பார்க்க தெரியுதா? இதுதான் அல்டியோட லோகோ. இந்த இடத்துல பார்க்க உங்களுக்கு அழகாக தெரியும் பாருங்கள். சைக்கிள் ஸ்டாண்டெல்லாம் இருக்குது. சைக்கிளில் வரவங்க இங்கே வச்சு சைக்கிளை வச்சு லாக் பண்ணிட்டு போகலாம். இது ட்ராலிஸ். நாங்கள் உள்ளே போகும்போது உள்ளே கொண்டு போய் சாமான் வாங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த சைட் கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குது லெஃப்ட் சைடில். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் அல்டிக்குள்ளே போகிறதுக்கு. வாங்கோ, நாங்கள் இப்போ அல்டி ஷாப்புக்குள்ளே போகலாம்.
Yeah.
அல்டியில் நாங்கள் எங்களுடைய ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது நைட் 8 மணி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்குது 8 மணி UK யில் இன்னி இந்த ஸ்ப்ரிங்ஸ் டைமில் நல்ல வெளிச்சமாக இருக்குது பார்க்கவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.